வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. Imagine, ஒரு யானையோடு சேர்ந்து மனிதன் இனப்பெருக்கம் செய்ய முடியுமா? அதன் மூலம் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் இருக்கா? அப்படி பிறந்தா அது எப்படி இருக்கும்? இது கண்டிப்பா சாத்தியமாகாது. இது இயற்கை விதிகளையும் மீறிய விஷயம். ஆனா பூமியில் உள்ள இந்த இயற்கை விதிகள் எல்லாம் ஏலியன்களுக்கு கிடையாது, அதாவது அனுநாக்கிகளுக்கு கிடையாது. கடந்த பதிவுல அனுநாக்கிகள் எப்படி பூமிக்கு வந்தாங்கன்னு அவங்க பயணத்தை தான் விரிவா பார்த்தோம். இப்போ அதோட நீட்சியாதான் அனுநாக்கிகள் பூமிக்கு வந்த பிறகு என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு பார்க்க போறோம். அவங்க செய்ததோட மிக மிக முக்கியமான கட்டம் தான் இங்க இருந்த நேட்டிவ் ஸ்பீஷஸோட உடலுறவு கொண்டது. அதாவது வேற்று கிரகவாசிக்கும் பூமியை சார்ந்த ஒரு உயிருக்கும் பிறந்த முதல் குழந்தை. ஆனா இந்த ப்ராசஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. பிறந்த குழந்தை சாதாரணமா பிறக்கல. நாம கடந்த பதிவுல அனுநாக்கிகளுடைய உருவ தோற்றம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு ஏலியனுக்கு பிறக்கும் குழந்தை எப்படி இருக்கும்னு இமேஜின் பண்ணி பாருங்க. இமேஜின் பண்ண முடியலையா? நானே விரிவா சொல்றேன். இது அனுநாக்கிகளின் உலகம் பாகம் 2. சோ எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். பூமிக்கு வந்து இறங்கிய அனுநாக்கிகள் மெசபடோமியாவுல தங்களுடைய தலைமையிடத்தை உருவாக்கி அந்த நகரத்துக்கு ஈடன் சிட்டின்னு பெயர் வைக்கிறாங்க. இங்க மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இதே ஈடன் தோட்டத்துல தான் முதல் முதல்ல கடவுள் மனிதர்களை படைத்ததா பைபிள் சொல்லுது. இங்க மீண்டும் இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, அனுநாக்கியுடைய கதையை அதன் பாதையிலேயே பயணிச்சு நாம படிக்கும்போது உலகத்தோட எல்லா நாகரிகத்திலையும் உள்ள புராண கதையில சொல்லப்படும் விஷயங்கள் Anunnaki கதையோட ஒத்துப்போவதை நம்மளால பார்க்க முடியும். இந்த மர்மத்தை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு கதையை தொடருவோம். பூமியில இறங்கிய அனுநாக்கிகள் தங்களுடைய படைகளை அனுப்பி பூமியை மொத்தமா ஸ்கேன் பண்ணி முடிக்கிறாங்க. இந்த ப்ராசஸ்ல பூமியில எந்தெந்த இடங்கள்லாம் தங்கம் இருக்கு, அது எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு டேட்டா பேஸை உருவாக்குறாங்க. இதன் அடிப்படையா கொண்டு முதல் கட்டமா மெசபடோமியா பகுதியில தங்கம் எடுக்கிற பணி தொடங்குது. இவங்களோட அடிமைகளா இருந்த ஈஜிஜிஸை வச்சு இரவு பகலா தங்கம் எடுக்கிற பணி மும்முரமா நடக்குது. அனுநாக்கிகள் கிட்ட ஒரு பிரத்யேக விதைகள் இருந்துச்சு. இந்த விதைகள் அவங்க சாபோன்னு சொல்லப்படுற ஒரு வினோதமான கிரகத்துல இருந்து அந்த கிரகவாசிகளுக்கே தெரியாம திருடிக்கிட்டு தான் வருவாங்க. இந்த விதைய மண்ணில் போட்டு நீர் ஊற்றுனா இமைக்கும் நொடியில ஒரு அற்புதமான நீல நிற செடி முளைக்கும். இந்த செடியில இருக்கும் ஒரு இலைய பிடுங்கி சாப்பிட்டாலே அது 1000 வருட ஆயுள கொடுக்கும். இதை உட்கொண்டுதான் அனுநாக்கிகள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் உயிரோட வாழ்ந்தாங்க. இந்த அற்புதமான செடிக்கு அனுநாக்கிகள் வைத்திருந்த பெயர் தான் சாவனாய். இந்த பெயர் சாவனையோட மருவிய வடிவம் தான் சஞ்சீவினி. எஸ், இது எந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆகுதுன்னு இப்பதான் உங்களுக்கு புரியும். நம்ம பாரத தேசத்துல புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ள சஞ்சீவினி வேருடைய குறிப்புகள் Anunnaki கதையிலும் இடம் பெற்றிருக்குது. இது இரண்டும் எப்படி ஒரே பெயரா இருக்கு? அனுநாக்கியுடைய கதையிலிருந்து தான் உலகத்துடைய எல்லா புராணங்களும் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுற கூற்று இங்க உறுதியாகுது. இப்படியா சாவனை செடியை பயன்படுத்தி நீண்ட காலம் வாழும் சக்தி அடைந்த அனுநாக்கிகள் அந்த செடியில முளைக்கக்கூடிய ஒரு இலையில ஒரே ஒரு சதவீதத்தை மட்டும் எடுத்து ஒவ்வொரு 10 வருடத்துக்கும் இவங்களோட அடிமைகளான ஈஜிஜிஸ்க்கு அனுநாக்கிகள் கொடுப்பாங்க. இதை சாப்பிட்ட அடிமைகள் அடுத்த 10 வருடத்திற்கு உணவில்லாம தூக்கமில்லாம வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படியா ஈஜிஜிஸ் தங்கத்தை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அனுநாக்கிகள் பயன்படுத்துகிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஹைலி ரேடியோ ஆக்டிவா இருக்கும். இந்த ரேடியோ ஆக்டிவ் வேஸ்ட் எல்லாவற்றையும் வெளியேற்ற பூமியில ஒரு பிரம்மாண்டமான ரேடியோ ஆக்டிவ் ரிவரையே அனுநாக்கிகள் கட்டமைக்கிறாங்க. இமேஜின், இன்னைக்கு நாம ரேடியோ ஆக்டிவ் வேஸ்ட் எல்லாத்தையும் எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அனுநாக்கிகளுடைய கதையில ரேடியோ ஆக்டிவ் வேஸ்டுக்காக ஒரு ரிவரையே கட்டமைச்சிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நெடுங்காலத்துக்கு முன்னாடி நடந்ததா சொல்லப்படுற இந்த சம்பவம் நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்ட விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்ல, இப்படி கலெக்ட் ஆகிற கதிரியக்க கழிவுகளை அனுநாக்கிகள் தங்கத்தை எடுத்துக்கிட்டு போகும்போது கூடவே கொண்டு போய் கழிவுகளின் கிரகமான பீபாட் கிரகத்துல கொட்டிட்டு அதன் பிறகு தங்கத்தை நிபுரு கிரகத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்படியா பூமியில இருந்து கொண்டு செல்லப்படுற தங்கத்தை கொண்டு நிபுரு கிரகத்துல ஜெனரேட்டரை மறு உருவாக்கம் செய்யறாங்க. ஒரு பக்கம் ஜெனரேட்டர் வேலை நடக்குது, இதே மறுபக்கம் பூமியில என்ன நடக்குதுன்னா அரசர் அனுவோட மகன்களான என்கிக்கும் என்லில்கும் மிகப்பெரிய கருத்து வேறுபாடு உண்டாகுது. என்லிலோட ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்கன்னா பூமியை சேர்ந்த நேட்டிவ் ஸ்பீஷஸோட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிறாங்க. இதன் மூலமா Anunnaki ஏலியனுக்கும் பூமியை சார்ந்த ஒரு உயிரினத்திற்கும் ஓர் குழந்தை பிறக்குது. பிறந்த அந்த குழந்தையோ பிறந்த அந்த கணமே எழுந்து ஓட ஆரம்பிக்குது. அந்த குழந்தையோட உருவம் படு பயங்கரமா இருந்துச்சு. ஒற்றை கண், விகாரமான பற்கள், முதுகெல்லாம் கொம்புகள், கை கால்கள் எல்லாம் செதில்கள், வாயை திறந்தா அப்படி ஒரு துர்நாற்றம்.
இப்படி பயங்கரமான தோற்றத்துல பிறந்த அந்த குழந்தை ஓடி போய் ஒரு புதருக்குள்ள ஒளிஞ்சுக்குது. அப்படியே அங்கேயே மறைஞ்சிருந்து மற்ற விலங்குகளை தாக்கி சாப்பிட ஆரம்பிக்குது. இந்த மாதிரி 1 2 இல்ல, ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பிறக்குது. ஒன்னொன்னும் உருவத்துல வித்தியாசமா இருந்துச்சு. சிலதுக்கு 3 தலைகள், சிலதுக்கு எண்ணிலடங்கா வாய்கள், இப்படி அடுக்கிட்டே போகலாம். இவைகளை அனுநாக்கிகள் அரக்கர்கள்னு அழைச்சாங்க. நம்ம புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ள அரக்கர்கள் எல்லாம் இப்படிதான் பிறந்தாங்கன்னு Anunnaki கதை சொல்லுது. இந்த மாதிரி அனுநாக்கிகள் செய்த தவறான காரியத்தால பிறந்த அரக்கர்கள் எல்லாம் பூமியில வாழக்கூடிய நேட்டிவ் ஸ்பீஷிஸ்க்கு பெரிய த்ரெட்டா மாறுறாங்க. இது என்லிலோட சகோதரரான என்கிக்கு சுத்தமா பிடிக்கல. இது பூமியோட ஈகோசிஸ்டமையே குலைத்திடும்னு உணர்ந்த என்கி என்லில் கூட பெரிய சண்டைக்கே போறாரு. இவங்க சண்டையை தடுத்து நிறுத்திய அரசர் அனு பூமியின் ஆட்சி பகுதியை இரண்டா பிரிச்சு ஒரு பகுதியை என்கிக்கும் வேறு பகுதியை என்லில்கும் கொடுக்கிறாரு. இப்படியா இவங்க பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்ட சமயத்துல தான் இன்னொரு பிரச்சனை பூதாகரமா வளருது. இவங்களுக்கு அடிமையா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த இஜிஜிஸ் 30,000 வருடங்கள் வேலை செய்த பிறகு சோர்ந்து போறாங்க. இனிமே எங்களால வேலை செய்ய முடியாது, பூமியோட அடி ஆழத்துக்கு போக போக அதோடைய வெப்பத்தை எங்களால தாங்கவே முடியலன்னு போராட்டம் பண்றாங்க. இங்க அடிப்படையிலேயே அணுநாக்கிகளால பெரிதளவு வெப்பத்தை தாங்க முடியாது. அவங்க இனத்தை சார்ந்த இந்த இஜிஜிஸும் அப்படிதான். லட்சக்கணக்கான வருடம் வாழும் Anunnaki தலைவர்களால கூட அந்த ஆழத்துக்கு போக முடியாது. இயற்கையாவே அவங்க டிஎன்ஏவில் இருந்த குறைபாடு அது. இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காக Anunnaki கவுன்சிலுடைய கூட்டம் அமைக்கப்படுது. இந்த கவுன்சில்ல என்கி என்ன சொல்றாருன்னா, ஆப்பிரிக்க பகுதிகளில் ஒரு சில பிரிமிட்டிவ் ஸ்பீஷிஸ் இருக்காங்க. அவங்கள அடிமையா வச்சு சின்ன சின்ன வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு போதுமான அறிவுத்திறனும் இல்லை. அவங்கள சரியான அறிவுத்திறனோட நாம உருவாக்குனா நாம சொல்லக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய சரியான அடிமைகளா அவங்க இருப்பாங்க. அவங்கள வச்சு நாம சுலபமா வேலையை வாங்கிக்கலான்னு என்கி சொல்றாரு. மேலும் அவங்கள இஜிஜிஸ் மாதிரி இல்லாம கொஞ்சம் பலம் பொருந்தியவங்களா உருவாக்குனா இந்த பிரிமிட்டிவ் ஸ்பீஷஸால எவ்வளவு அடி ஆழத்திலையும் வெப்பத்தை தாங்க முடியும். ஆனா இதுக்கு என்லில் மறுப்பு தெரிவிக்கிறாரு. இப்படி ஒரு விஷயத்தை செய்தா அது அனுநாக்கிகளுக்கு தான் பெரும் ஆபத்தா முடியும்னு சொல்றாரு. இருந்தும் Anunnaki கவுன்சில் என்கி பக்கம் தான் நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த கதை மேலும் சுவாரஸ்யமாகுது. இவங்க அறிவூட்டணும்னு முடிவு செய்த அந்த உயிரினம் வேற எதுவும் கிடையாது, அது பரிணாமம் அடையாத மனித குரங்கு தான்.
என்கி என்ன பண்றாருன்னா, அவருடைய மனைவி நினர்சாக் கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு ஸ்பீஷியஸை உருவாக்கணும்னு சொல்றாரு. நினர்சாக் Anunnaki சமூகத்துல ஒரு பெரிய சயின்டிஸ்டா இருந்தாங்க. நினர்சாக் மனித குரங்குகளுடைய ஸ்பெர்மை கலெக்ட் பண்ணி அதை பெண் அனுநாக்கியுடைய கரு முட்டைக்குள்ள செலுத்தி கருவுற செஞ்சு அந்த ஓவமை கொண்டு போய் வேற ஒரு மனித குரங்கோட கருப்பையில வச்சு ஒரு குழந்தைய உருவாக்குறாங்க. அப்படி பிறந்த முதல் குழந்தை தாயுடைய வயிற்றை கிழிச்சு தான் வெளியே வந்திருக்கு. வெளியே வந்து சிறிது நேரத்திலேயே அந்த குழந்தை இறந்தும் போகுது. இப்படி முதல் முயற்சியே ஃபெயிலியராக அடுத்த கட்டமா Anunnaki DNA ஸ்ட்ரக்சர்ல சில மாற்றங்களை நினர்சாக் செய்றாங்க. ஜீன் எடிட்டிங்ல அனுநாக்கியுடைய உருவ தோற்றங்களை மாற்றி அமைக்கிறாங்க. அனுநாக்கிகளுடைய உடல் பலம் மற்றும் அனுநாக்கிகளுடைய யோசிக்கும் திறன் இது மட்டும்தான் அந்த டிஎன்ஏல இருந்துச்சு. இப்படி மாற்றம் செய்யப்பட்ட டிஎன்ஏ மூலமா ஒரு அனுநாக்கியை உருவாக்கி அந்த Anunnaki ஏலியனுடைய விந்தணுவை பயன்படுத்தி இதே ப்ராசஸை ரிவர்ஸ்ல பண்றாங்க. இந்த முறை குழந்தைய பெத்தெடுத்தது ஒரு Anunnaki பெண். பிறந்த குழந்தை அவ்வளவு நேர்த்தியா அவ்வளவு பர்ஃபெக்டா இருந்துச்சு. இப்படியா பல குழந்தைகளை உருவாக்குறாங்க. இந்த முறையில உருவான குழந்தைகளுக்கு அவங்க சூட்டிய கேட்டகரி நேம் தான் ஆடமோ. இந்த பெயரையும் நாம கேள்விப்பட்டுதான் இருக்கோம். எஸ், பைபிள்ல சொல்லப்பட்டுள்ளது படி கடவுள் உருவாக்கிய முதல் மனிதனுடைய பெயரும் ஆடம் தான். அகைன் இந்த கோயின்சிடன்ஸ்லாம் நம்மள பிரமிப்புல ஆழ்த்திக்கிட்டு தான் இருக்கு. சரி, கதையை தொடருவோம். இப்படி உருவான ஆடம்க்கு பேரலா இன்னொரு மனித இனத்தையும் அனுநாக்கிகள் வடிவமைக்கிறாங்க. அவங்க டெஸ்ட் டியூப் ஃபார்மேட்ல இல்லாம டைரக்டா அனுநாக்கிகள் மூலமா ரீப்ரொடக்ஷன் செய்யப்படுறாங்க. இந்த வகையில பிறந்த குழந்தைகள் நெஃபிம்னு அழைக்கப்பட்டாங்க. ஸோ அனுநாக்கிகள் கான்செப்ட் படி உலகத்துல மனிதர்கள் தோன்றியது இப்படிதான். என்னதான் இவங்க அறிவார்ந்த மனிதர்களா படைக்கப்பட்டு இருந்தாலும் பலாயிரக்கணக்கான வருடங்களா இவங்க மற்ற அச்சுறுத்தும் விலங்குகள் கிட்ட இருந்து அஞ்சி நடுங்கி பதுங்கி தான் வாழ்ந்திருக்காங்க. அந்த குணம் இவங்க புது பரிணாமம் அடைந்த பிறகும் மாறவே இல்லை. இவங்களை ட்ரெயின் பண்றதுக்காகவே அனுநாக்கிகள் இவங்க பார்த்து பயப்படாத விலங்குகளுடைய மாஸ்கை அப்படியே செஞ்சு போட்டுக்கிறாங்க. நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு சில கலாச்சாரங்கள்ல கடவுள் தோற்றங்கள் மனித உடலும் மிருகத்தலையும் கொண்டதா இருக்கும். உதாரணத்துக்கு எகிப்து நாகரிகத்துல பார்த்தோம்னா பெண் உடலும் பூனை தலையும் கொண்ட கடவுளை உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி மனித உடலும் ஓநாய் தலையும் கொண்ட தெய்வமும் இருக்கு. இந்த மாதிரி கடவுள் நம்பிக்கைகள் எல்லாம் கூட முகமூடி அணிந்த அனுநாக்கிகளுடைய கதையை தான் விவரிக்கிறதா சொல்லப்படுது. இப்படி தங்களுடைய உருவத்தை மாத்திக்கிற அனுநாக்கிகள் மனிதர்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்கறாங்க.
மனிதர்கள்ல பெஸ்டா இருந்த கொஞ்ச பேரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு இன்னும் அதிகமான விஷயத்த சொல்லி கொடுத்து அவங்கள அனுநாக்கிகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே ஒரு கம்யூனிகேட்டரா பயன்படுத்திக்கிறாங்க. இப்படி பயன்படுத்தப்பட்டவங்க தான் அரசர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. இப்படிதான் மனித சமுதாயத்துல தலைவன் அரசன்னு ஒரு சிஸ்டமே உருவாச்சு. இதன் பிறகு மனிதர்கள் சுயமா வாழ எல்லாமே கற்றுத்தரப்படுது. விவசாயம், அறிவியல், நாகரிகம் இப்படி எல்லாத்தையும் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கறாங்க அனுநாக்கிகள். அவங்கள வச்சு தங்கத்தை எடுக்கிற வேலையும் துவங்கப்படுது. மனிதர்கள் எடுக்கும் தங்கம் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா நிபுரு கிரகத்துல ஜெனரேட்டர் உருவாகிக்கிட்டே வந்துச்சு. மனிதன் எப்போ யோசிக்க ஆரம்பிச்சானோ அப்பதான் அவன் வளர ஆரம்பிச்சான். அதன் கூடவே பிரச்சனைகளும் வளர ஆரம்பிச்சுது. அனுநாக்கிகள் மனிதர்களுக்கு கொடுத்த முதல் இன்ஸ்ட்ரக்ஷனே ஓவர் பாப்புலேஷன் ஆகக்கூடாது. அதாவது அனுநாக்கிகளை விட மனிதர்களுடைய மக்கள் தொகை குறைவாதான் இருக்கணும். இதை மனிதர்கள் மீறவே கூடாது. அடுத்ததா அனுநாக்கிகளுடைய ரகசியங்களை மனிதர்கள் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணவே கூடாது. ஆனா யோசிக்க தெரிந்த மனுஷன் காலத்தோட ஓட்டத்துல இது இரண்டையும் செய்ய ஆரம்பிச்சான். ஒரு கட்டத்துல மனிதர்களுடைய எண்ணிக்கை அனுநாக்கிகளை விட அதிகரிக்குது. இதை கூட அனுநாக்கிகள் பொறுத்துக்கிட்டாங்க. ஆனா அனுநாக்கிகள் நீண்ட காலம் வாழும் ரகசியத்தை மனிதர்கள் தெரிஞ்சுக்க முற்பட்டதை தான் அவங்களால பொறுத்துக்கவே முடியல. இந்த தருணம் மீண்டும் அனுநாக்கிகளுடைய கவுன்சில் கூடுது. இப்போ என்லில் தான் பேச ஆரம்பிச்சாரு. நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு உயிரினத்திற்கு அறிவை கொடுத்தா அது நமக்கு தான் எதிரா திரும்பி நிற்கும். இது நம்ம கத்தியை எடுத்து நம்ம கண்ணையே குத்திக்கிற மாதிரி. இதுக்கு ஒரே வழிதான், ஒட்டுமொத்த மனித இனமும் அழிக்கப்படணும், ஒரு சுவடு கூட மிஞ்சக்கூடாது அப்படின்னு என்லில் சொல்ல இதை என்கி மறுக்கிறாரு. இது அவங்களுடைய கிரகம், கடந்த பலாயிரம் வருடங்களா நம்மளுடைய தேவைக்காக தான் அவங்கள பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ ஜெனரேட்டருடைய வேலையும் 99% முடிஞ்சு போச்சு. இந்த தருணம் மனிதர்களை அழிக்கிறது நியாயமே இல்லை அப்படின்னு என்கி சொல்றாரு. இவங்க என்னதான் பேசினாலும் கவுன்சில் எடுக்கிறது தான் முடிவு. அனுநாக்கியுடைய கவுன்சில் என்லில் பக்கம்தான் சாயுது. பூமியில மனிதர்களை மொத்தமா அழிச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து தொடங்கலாம்னு அனுநாக்கிகள் நினைக்கிறாங்க. நினைப்பை செயல்படுத்த ஆரம்பிச்சாரு என்லில். வான்வெளியில அழிந்து கைவிடப்பட்ட ஒரு கிரகத்தை இழுத்துட்டு வந்து பூமியுடைய ஈர்ப்பு வளையத்துக்குள்ள நுழைக்கிறாரு. நுழைஞ்ச அந்த கிரகம் ஈர்ப்பு விசையால வேகம் அதிகரிச்சு உடஞ்சி உடஞ்சு கடைசியில ஒரு பெரிய எரிக்கல்லா மாறுது. அட்லாஸ்ட் அது கடல்ல விழுந்த தருணம் ஒரு பெரிய கடல்கோள் உண்டாகுது. அந்த கடல்கோள் மனிதன் வாழ்ந்த அந்த முதல் நிலப்பரப்ப மொத்தமா கடல்ல மூழ்கடிக்குது. மனித இனமும் மொத்தமா அழிஞ்சு போகுது.
அப்படிதான் அனுநாக்கிகள் நினைச்சாங்க. ஆனா கதையில இங்க தான் மிகப்பெரிய ட்விஸ்டே. என்லில் இப்படி ஒரு விஷயத்த செய்ய போறாருன்னு முன்கூட்டியே அறிந்த என்கி ஒரு மனித அரசனை கூப்பிட்டு உலகத்துல உள்ள எல்லா உயிரினத்துடைய டிஎன்ஏ சாம்பிளையும் கலெக்ட் பண்ணிக்க சொல்றாரு. அந்த டிஎன்ஏ டேட்டாவை ஒரு கப்பல்ல பத்திரப்படுத்தி வைக்கவும், மேலும் எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் அந்த கப்பல் எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்றாரு. சொன்னபடியே அரசனும் அழிக்கவே முடியாத ஒரு போட்டை உருவாக்கி டிஎன்ஏ சாம்பிளை பத்திரப்படுத்தி வச்சிடுறாரு. இந்த சினாரியோ பத்தி உலகத்துல உள்ள பெரும்பாலான நாகரிகத்துல விவரிக்கப்பட்டு இருக்கு. கடந்த காலத்துல உலகத்துல மிகப்பெரிய கடல்கோள் ஏற்பட்டதா பைபிள் சொல்லியிருக்கு. நோவா உலகத்துல உள்ள எல்லா ஜோடி உயிரினங்களையும் கப்பல்ல ஏத்திக்கிட்டு போனாருன்னு பைபிள் சொல்லுது. சீன கலாச்சாரத்திலையும் இதே ஃபார்மட்ல ஒரு கதை இருக்குது. ஏன் நம்ம கலாச்சாரத்தையே எடுத்துப்போம். வடிவேல் எரிந்த வான்பகை பொறாது பக்ருளியாற்றுடன் பன்மலை எடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல. இப்படி சிலப்பதிகாரமும் விளக்குறது ஒரு பெரிய கடல்கோள் இதற்கு முன்னாடி ஏற்பட்டு இருக்குங்கிறது தான். இப்படி உலக கலாச்சாரமும் Anunnaki கதையும் பல இடங்கள்ல ஒத்து போறத இந்த பதிவு முழுக்கவே நாம பார்த்துட்டோம். ஆனா கதை இன்னும் முடியல. என்லில் வெள்ளத்தை உண்டாக்குனப்போ என்கி மறைமுகமா என்ன பண்றாருன்னா, இவங்க வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்காக உருவாக்கி வச்சிருந்த ரேடியேஷன் ரிவர்ல அனுநாக்கிகளுடைய மொத்த எக்யூப்மெண்ட்டையும் தள்ளி விட்டுடுறாரு. அவங்க டெக்னாலஜி மொத்தமும் அங்க நாசமா போகுது. இப்போ அனுநாக்கிகளுக்கு இந்த கிரகத்தை விட்டு போறதை தவிர எந்த வழியும் இல்லை. இப்போ மனிதர்களும் இல்லை, இவங்க உருவாக்கிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லை. என்கியோட திட்டத்தின்படியே பூமியை காலி பண்ணிட்டு அனுநாக்கிகள் மீண்டும் நிபுரு கிரகத்துக்கே போயிடுறாங்க. இவங்க போன பிறகு வெளியே வந்த மனிதர்கள் எஞ்சியிருந்த டிஎன்ஏ டேட்டாவை வச்சு மறுபடியும் உயிரினங்களை உருவாக்குறாங்க. என்னதான் அனுநாக்கிகள் போயிருந்தாலும் அவங்க சிஸ்டமை அப்படியே மனிதர்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. மனிதர்கள் தங்களுடைய கடவுள்களா அனுநாக்கிகளை தான் நினைச்சாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த ராக் ஆர்ட்லையும் கிளே டேப்லெட்ஸ்லையும் அவங்கள பத்தின தகவல்களை சுமேரியர்களும் அக்காடியன்களும் பாபிலோனியர்களும் எழுதி வச்சாங்க. அந்த டேப்லெட்ஸ்ல இருந்த தகவல்களை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் இந்த அனுநாக்கிகளுடைய கதையை ஆய்வாளர்கள் வெளி உலகத்துக்கு கொடுத்தாங்க. அந்த ஸ்டோரியை தான் கடந்த 2 பதிவுலையும் நாம விரிவா பார்த்தோம். இப்போ இந்த கதையில சிறு சிறு இல்ல பெரிய பெரிய ஓட்டைகளையே நீங்க உணர்ந்திருக்கலாம். அந்த ஓட்டைகளை அட்ரஸ் பண்ற விதமா இந்த என்டையர் ஸ்டோரியுடைய உண்மை தன்மையை தான் நாம அடுத்த பதிவுல அலசி பார்க்க போறோம்.
விரைவில் அந்த பதிவில் நாம் சந்திப்போம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது Tamil Factory. நன்றி.